அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த என்ன பார்க்க போகிறோம்னா T N U S R B P C result விட சொல்லி மாணவர்களோட ரெக்வஸ்ட்டை வந்து நம்ம ஏற்று இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஆகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த எஸ்ஐ தேர்வாகட்டும், அதே மாதிரி பிசி தேர்வாகட்டும், ஸோ அதுக்கான result எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்தல் மற்றும் வந்து நீதிமன்ற வழக்கு இந்த இரண்டு காரணங்களால் வந்து ரொம்ப டிலே ஆயிடுச்சு. சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு கூட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து அடிஷ்னல் லிஸ்ட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கான ஃபிசிக்கல் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணி ஆல் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதம் இறுதியில் அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூ, அதுக்கப்புறம் final result கொடுக்கும்பொழுது ஒட்டுமொத்த result வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நம்ம பிசி result பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நமக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் வரைக்கும் முடிச்சாச்சு. ஃபிசிக்கல் டெஸ்ட் வரைக்கும் நமக்கு முடிச்சிட்டா முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஓவரால் final result மட்டும் தான் வந்து பெண்டிங்கில் இருந்தது. ஸோ இந்த நீதிமன்ற வழக்கு தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா இப்போ நமக்கு வந்து பிசிக்கு வந்து overall result கொடுப்பாங்களா அல்லது வந்து எஸ்ஐ தேர்வு மாதிரி வந்து re result கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. அது இப்போ வந்து தொடர்ச்சியாக இருந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அஃபிஷியலான ஒரு அறிவிப்பு நமக்கு வந்து இன்னும் இது வரைக்கும் தெரியல. பட் இந்த இதை பற்றின தெரிந்தவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எஸ்ஐ தேர்வில் வந்து ரிசர்வேஷன் எப்படி அவங்க சரியாக ஃபாலோ பண்ணாமல் விட்டாங்களோ அதே மாதிரி தான் பிசி ரிசல்ட்லேயும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பிசி ரிசல்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா re result வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை தான் வந்து tnusrb வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. விரைவில் அதை வந்து re result கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் tnusrb த தரப்பில் வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து வெப்சைட்டில் வந்து அஃபீஷியலாக வந்து சொல்லலை. பட் மேபி வந்து அவங்க overall result கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்நேரம் வந்து கொடுத்துருப்பாங்க. மேபி ரீ அந்த நீதிமன்ற உத்தரவுப்படி ரீ ரிசல்ட்டை வந்து கொடுக்கறதுனால, அதாவது அடிஷ்னல் கேண்டிடேட் யாராவது செலெக்ஷன் ஆகிறாங்களா அந்த ரிசர்வேஷனை பேஸ் பண்ணி அப்படின்றத பார்த்துட்டு வந்து அவங்க கொடுக்கறதுனால தான் அதை ரெடி பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் வந்து டிலே ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ எது எப்படியோ ரைட்டா, நீங்கள் additional selection list கொடுக்குறதா இருந்தாலும் அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அதை வந்து விரைவில் வந்து கொடுத்துட்டு அவங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் வச்சுட்டு final result வந்து கொஞ்சம் விரைவில் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மாணவர்களோட வந்து கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா இப்போ ஃபிசிக்கல் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ஸோ ஃபைனல் ஓவரால் ரிசல்ட்டை நம்ம வந்து செலெக்ஷன் ஆகுமா, நம்ம போலீஸ் வேலை கிடைக்குமா கிடைக்காதா, ஏதாவது ஒரு முடிவு கிடைச்சிட்டா நம்ம வேறு ஏதாவது எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ எல்லோருடைய கோரிக்கை என்னாச்சுன்னா, நீங்கள் overall result கொடுக்க போகிறீங்களா அல்லது re result கொடுக்க போகிறீங்களா, ஏதாவது ஒன்று கொடுங்க, முதல்ல வந்து கொடுங்க. ஸோ ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது. எஸ்ஐ தேர்வுக்கு கொடுத்த மாதிரி இதுக்கும் வந்து உடனே வந்து பிசிக்குமே நீங்கள் re result கொடுக்குறதா உடனே கொடுத்துட்டு அவங்களுக்கு ஃபிசிக்கல் வச்சுட்டு எங்களுக்கு வந்து final result வந்து கொடுங்க அப்படின்ற வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக வந்து கோரிக்கையை வந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து tnusrb வந்து கேண்டிடேட்டோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு எஸ்ஐ தேர்வுக்கு கொடுத்த மாதிரி நீங்கள் அந்த ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணி re result கொடுக்குறீங்க அப்படின்னா மேபி அதுவும் வந்து விரைவாக கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து விரைவில் வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து நடத்தி பிசிக்கான overall result வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நாமளும் வந்து கேட்டுக்கிறோம்.
ஸோ இந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆனால் தான் நமக்கு நெக்ஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வர வேண்டிய சப் இன்ஸ்பெக்டர் நோட்டிஃபிகேஷன், பிசி நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஸோ இங்கேயே இதையே நம்ம இவங்க வந்து தடுமாறிட்டு இருக்காங்க, இதையே டிலே பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருவதிலே வந்து காலதாமதம் ஆகிட்டு இருக்கு அப்படின்றதும் வந்து ஸோ அடுத்த தேர்வுக்கு படிக்கிறவங்களுமே பாதிப்படுறாங்க. ஏற்கனவே எக்ஸாம் எழுதுறவங்களும் பாதிப்படைஞ்சிட்டு இருக்காங்க டிலே பண்ணுறதுனால. ஸோ அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுமே டிலே ஆகிறதுனால வந்து பாதிப்பு அடைகிறாங்க. ஸோ டிஎன்எஸ் tnusrb இதை கருத்தில் கொண்டு இன்னும் துரிதமாக வேகமாக வந்து செயல்பட்டு ஸோ இந்த இந்த நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் என்ன செய்யணுமோ அதை விரைவாக செஞ்சு ரிசல்ட்டை கொடுக்கணும் அப்படின்றது ஒட்டுமொத்த தேர்வோட கோரிக்கையாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் வீடியோ நாங்கள் வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த எக்ஸாம் எழுதிட்டு இந்த ரிசல்ட்டுக்காக யாராவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, மேபி இந்த இந்த result சம்மந்தமான தகவல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்ற நண்பர்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா வந்து நிறைய அகாடமியில் வந்து இது பற்றின வீடியோக்கள் வந்து கொடு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிட்டு இருக்கிறதுனால வந்து ஸ்டூடெண்ட் வந்து கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் யாருக்கும் வந்து அஃபிஷியலாக தெரியாதுன்றதுனால அவங்க வந்து அவங்களுக்கு அன்அஃபிஷியலாக கிடைச்ச தகவல் தான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, ரைட்டா? ஸோ அஃபிஷியலான நியூஸ் யாருக்கும் தெரியாது. பட் இருந்தாலும் கூட ஏதாவது சின்ன சின்ன தகவல் கிடைச்சது அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ஒரு மனசு சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த result சம்மந்தமான தகவல் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து tnusrb next வீக்கில் ஏதாவது ஒரு முடிவு பண்ணுவாங்கன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தகவல் கிடைச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா re result கொடுக்குற மாதிரி தெரியுது. அது வந்து நெக்ஸ்ட் வீக்கில் கொடுத்துருவோன்றாங்க. வெப்சைட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ் மெசேஜ்லாம் நேற்று வந்து ஆஃப் ஆயிருக்கு. மேபி வெப்சைட்டில் ஏதாவது அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க, வெப்சைட்டில் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மேபி இன்றைக்கே கூட வரலாம். நான் வீடியோ மேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கூட வரலாம், ஏதாவது வரதா இருந்தால். அல்லது நெக்ஸ்ட் வீக்கில் நம்ம எதிர்பார்க்கலாம் பிசி result சம்மந்தமாக, அது re ரிசல்ட்டோ அல்லது வந்து overall result ஏதாவது ஒன்று நெக்ஸ்ட் வீக்கில் நம்ம பிசி result சம்மந்தமாக அப்டேட் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். tnusrb வந்து விரைவாக வந்து செயல்பட வேண்டும் அப்படின்றதும் வந்து நம்ம வந்து ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.